SST விரிவாக்கம் கொள்ளை லாபம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த பொதுமக்களின் ஆதரவு முக்கியம், பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்தனர். சுகாதாரத்துறை முற்றிலும் செயலிழக்கும் முன்னர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், செனட்டர் லிங்கேஷ் வலியுறுத்து. மலிவு விலை வீடுகள் திட்டத்தை அதிகரிக்க நெகிரி செம்பிலானில் நடவடிக்கை, அருள்குமார் தெரிவித்துள்ளார். மைக்கியோஸ் டெண்டர் முறையில் லஞ்ச ஊழலா? MACC விசாரணை ஆரம்பம். SST எனப்படும் விற்பனை மற்றும் சேவை வரி விரிவாக்கத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பினர், குறிப்பாக பயனீட்டாளர்களின் ஒத்துழைப்பும் அவசியமாகும். வணிகர்கள் நியாயமற்ற வகையில் லாபம் ஈட்டும் நடவடிக்கைகளுக்கான வாய்ப்பை குறைக்க அது முக்கியம் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று தொடங்கிய இந்த SST விரிவாக்கம் பெரிய குறுகிய கால தாக்கத்தை ஏற்படுத்தாது என நிதி அமைச்சும் ஆய்வு நிறுவனங்களும் செய்த கணிப்புகளின்படி தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பணவீக்கமும் 0.25 விழுக்காடு முதல் 1.6 விழுக்காடு வரையிலேயே இருக்கும் என பொருளாதார பேராசிரியர் மெடலின் பர்மா கூறினார். SSTயை அடிப்படை தேவைகளில் திணிக்காமல் ஆடம்பர பொருட்கள், பொழுதுபோக்கு மற்றும் வாழ்க்கை முறை சேவைகளுக்கு மட்டுமே விரிவுபடுத்த அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இதனால் குடும்பங்களின் வாங்கும் சக்தியில் பெரிய தாக்கம் தவிர்க்கப்பட்டுள்ளது. பணவீக்க அழுத்தங்களையும் கட்டுப்படுத்த முடிவதாக அவர் கூறினார். என்றாலும் கொள்ளை லாபம் அடிக்கும் சில வணிகர்கள் பொருட்களின் விலைகளை உயர்த்தி அதன் மூலம் மக்களின் வாழ்க்கை செலவு கடுமையாக உயர்வதை தடுக்க அரசாங்கம் கண்காணிப்புகளை அதிகரிக்க வேண்டும் என மெடலின் கேட்டுக்கொண்டார். அதே சமயம் பொதுமக்களும் முறையற்ற விலை உயர்வுகள் தொடர்பான தகவல்களையும் ஆதாரங்களையும் அரசாங்கத்திற்கு வழங்கி ஒத்துழைக்க வேண்டும் என்றார் அவர். நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ள SST விரிவாக்கத்தின் கீழ் அத்தியாவசியமற்ற பொருட்கள் மற்றும் சில சேவைகளுக்கு 5 விழுக்காடு முதல் 10 விழுக்காடு வரை வரி விதிக்கப்படுகிறது. அதே சமயம் பேரிச்சம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் மற்றும் எலுமிச்சை போன்ற இறக்குமதி செய்யப்பட்ட பழங்கள் உட்பட மக்களின் அத்தியாவசிய பொருட்கள் வரி விலக்கு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
நாட்டில் தாதியர் பற்றாக்குறை மிக மோசமான நிலையில் இருப்பதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் கூறியிருப்பது காலத்திற்கேற்ற நினைவூட்டலாகும். மேலவை உறுப்பினர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலம் அவ்வாறு கூறியுள்ளார். 2020 முதல் தாதியர்கள், மருத்துவ அதிகாரிகள், மருத்துவ நிபுணர்கள் உட்பட 6900 மருத்துவ பணியாளர்கள் வேலையில் இருந்து விலகியுள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். களத்தில் அவர்கள் எதிர்நோக்கியுள்ள மோசமான வேலை அழுத்தத்தை இது பிரதிபலிக்கிறது. இப்பிரச்சனையை வைத்துக்கொண்டு வாரத்திற்கு 45 மணி நேர வேலை முறையை அமல்படுத்த பொது சேவைத்துறையான JPA முயலுகிறது. இது உணர்ச்சியை புரிந்து கொள்ளாத செயல் என்பதோடு ஆபத்தானதாகும் என லிங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். இப்பரிந்துரை தொடரப்பட்டால் சுகாதார பராமரிப்பு துறையை சேர்ந்த இன்னும் ஏராளமானோர் வேலையை விட்டு செல்வர் என்றும் அவர் எச்சரித்தார். அப்படியொரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாட்டின் சுகாதார பராமரிப்பு துறை செயலிழக்கும், அதற்கு JPA தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றார் அவர். பல தாதியர் சங்கங்களிடம் பேசியதில் உரிய ஊக்கத்தொகையோ அல்லது தங்களின் நலன்கள் புறக்கணிக்கப்பட்டாலோ வேலையில் நீடிப்பது கஷ்டம் என அவர்கள் கூறியதாக லிங்கேஷ் சுட்டிக்காட்டினார். உற்சாகம் குறைந்துள்ள சுகாதார பணியாளர்களுக்கு தற்போது ஆதரவும் ஊக்கமும் தேவை. அதை விடுத்து மேலும் மேலும் சுமையை அதிகரிப்பது நியாயமல்ல. அரசாங்க மருத்துவமனைகள் செயல் இழக்கும் வரை காத்திருக்காமல் இப்போதே உரியவற்றை JPA செய்ய வேண்டும் என அறிக்கை ஒன்றில் டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நேற்று லாபு தாமான்காடோங் ஜெயாவில் மலிவு விலை வீடுகள் வழங்குதல் தொடர்பான வாக்கெடுப்பு விழா உள்ளூர் அரசாங்க மேம்பாடு, வீட்டு வசதி மற்றும் போக்குவரத்து நடவடிக்கை குழுவின் தலைவர் YB துவான் அருள்குமார் ஜம்புநாதன் தலைமையில் மிக சிறப்பாக நடந்தேறியுள்ளது. மக்களுக்கு தரமான, வசதியான மற்றும் மலிவு விலையில் வீடுகளை வழங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் மாநில அரசுக்கு உதவும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும், குறிப்பாக தாய்மார்களுக்கு தனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். குறைந்த வருமான குழுவின் B40 நலனுக்காக நெகிரி செம்பிலானில் உள்ள ஒவ்வொரு வீடமைப்பு மேம்பாட்டு திட்டத்திலும் மலிவு விலைகளில் வீடுகளை கட்டுவதை மாநில அரசு கட்டாயமாக்கியுள்ளது என்றும் அருள்குமார் கூறியுள்ளார். இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு வெவ்வேறு வாழ்க்கை தரங்களை கொண்ட மக்களுக்கு ஏற்றவாறு நியாயமான விலைகளில் வீடுகளை கட்டமைத்துக் கொடுக்கும் ஒப்புதல்களை மாநில அரசு பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாமான் கடுங் ஜெயா திட்டத்தில் ஏ வகை மலிவு விலை வீடுகள் 100% நிறைவடைந்துள்ள நிலையில் இப்புதிய திட்டத்தில் அமைக்கப்படவுள்ள மலிவு விலை வீட்டு வசதி கூறுகளில் மொத்தம் 50% 100% மலிவு விலை வீட்டு வசதிக்கு RMM ஒதுக்கப்பட்டுள்ளதென்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பினாங்கில் உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா?
லஞ்ச் டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, sari collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்ல.
வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சின் கீழ் மைக்கியோஸ் திட்டத்தை வர்த்தகர்களுக்கு வழங்கிய டெண்டர் அல்லது குத்தகையில் லஞ்ச ஊழல் ஏற்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC விசாரணையை தொடங்கியுள்ளதாக அதன் விசாரணை பிரிவின் மூத்த இயக்குநர் ஜைனுல் டாரோஸ் வெளியிட்ட அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளார். டெண்டர் வழங்கப்பட்டதில் லஞ்ச ஊழல் அல்லது முறைகேடு நடந்ததற்கான அம்சங்களை அடையாளம் காண்பதில் MACC கவனம் செலுத்தி வருகிறது. ஒட்டுமொத்த நிர்வாக செயல்முறையையும் ஆராய்ந்து விதிகள், அமைப்புகள் அல்லது நடைமுறைகள் மீறப்பட்டுள்ளதா என்பதை தீர்மானிப்போம் என்று ஜைனுல் கூறினார். 250 மில்லியன் ரிங்கேட் உட்படுத்திய நிதி மற்றும் அந்த திட்டத்தின் அமலாக்கம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என கடந்த மே மாதம் சிலாங்கூர் MCA இளைஞர் பிரிவு MACC-யிடம் புகார் செய்திருந்தது. குறிப்பிடத்தக்க முதலீடு இருந்த போதிலும் கியோஸ்களில் பாதிக்கும் மேற்பட்டவை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக MCA இளைஞர் பிரிவின் தலைவர் தான்ஜி சேன் கூறிக்கொண்டார். ஒரு யூனிட் கியோஸின் சந்தை விலை 12,800 ரிங்கெட் மட்டுமே இருக்கும் வேளையில் அவற்றுக்கு 25,000 ரிங்கெட் முதல் 34,000 ரிங்கெட் விலையை அரசாங்கம் செலுத்துவது ஏன் என்று பஹாங் MCA இளைஞர் பிரிவு வினவியது. இதனிடையே கியோஸ் திட்டம் வெளிப்படையானது என்பதால் அதில் ஊழல் நடந்ததாக கூறப்படுவதை வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோர்மேங் மறுத்துள்ளார். அதோடு இந்த முயற்சி வீண் விரயம் என்று கூறப்படும் குற்றச்சாட்டையும் அவர் நிராகரித்தார். அரசாங்க நிகழ்வுகளுக்கான டிஜே இசை கலைஞர்களின் சேவை விலைகளை ஒருமுகப்படுத்த வேண்டும் என டிஜேக்களை உள்ளடக்கிய PUIM எனப்படும் பெர்துபுஹான் உசஹவான் இன்ஸ்பிராசி MALAYSIA அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அவரவர்களுக்கு ஏற்றாற்போல தனித்தனியாக கட்டணங்களை நிர்ணயம் செய்வது வழக்கத்தில் உள்ளது. இது நியாயமான ஒன்றல்ல என அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியது. அதே சமயம் தைப்பூச நேரத்தில் டிஜே பாடல்களை இசைக்கும் போது தொடர்பில்லாத பாடல்களை டிஜே கலக்கும் கலாச்சாரமும் கண்கூடு. முக்கியமாக விடியற்காலை வரையிலும் டிஜே இசைக்கலவை நடக்கிறது. இதனால் வீடமைப்பு பகுதியில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளால் தொந்தரவும் அசௌகரியமும் ஏற்படுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டு நமது கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை உறுதி செய்வோம் என PUIM கூறியது.
எங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒத்துமையை நாங்கள் க்ரியேட் பண்ணுறோம், ஒரு ரூஃப்குள்ளே இருக்கணும்னு. ஏன் இந்த ஒரு ரூஃப்குள்ளே வரணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு பிகினர்ஸ் not professional, அதாவது ப்ரொஃபஷ்னல் இல்லாமல் பிகினர்ஸ் வந்துட்டு நிறைய பிரச்சனை. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 2000 இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்துட்டு டிஜே போட்டு சவுண்டை போட்டு அந்த பக்தர்கள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு பால் குடம் செலுத்துறதுக்கு முருகன்கிட்ட போய்க்கிருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு ரீமேக்ஸ் பட்ட அது இதுன்னு போட்டு அவங்களுக்கு இன்னும் ஹோப்பை உண்டாக்கிட்டு அவங்க மெதுவாக போனவங்களை கூட அந்த ஹைப்பில் வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிற நிலைமைக்கு உண்டாக்குறாங்க. ஸோ வந்துட்டு டிஜே நான் வந்து இப்போ தண்ணீர் பந்தலில் இதெல்லாம் வேணான்னு சொல்லல, இருக்கட்டும். ஆனால் பக்தி பட்டா ஓடுனா இன்னும் நல்லா இருக்குமே. பக்தியாக போகிறாங்க, பக்தியாக போயிட்டு சேருவாங்களே. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த என்ஜிஓ can கவு இந்த ரெசிடென்ட் இருக்கிற டிஜேஸ் இப்போ ரீசனாக ஒரு நியூஸில் கூட வந்துச்சு, விடியற்காலை 3 மணி வரைக்கும் டிஜே, அக்கம் பக்கம்லாம் ஆள் இருக்குது. ஸோ அதெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ண போகிறா? நாங்கள் தான். ஸோ நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி நாங்கள் இதுக்கு கொண்டுட்டு வரோம். இதில் வந்து சேர்றனால என்ன பெனிஃபிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேபி can teach எங்கள் கூட ப்ரொஃபஷ்னலான சவுண்ட் கம்பெனி, ப்ரொஃபஷ்னலான டிஜேஸ், லைட்டிங் மேன், எம்சி இவங்கெல்லாம் வந்து நாங்களே டீச் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்படி தான் ஒரு இடத்துல இருக்கணும், இப்படி தான் ஒரு கொஸ்டின் போட்டிருக்கணும், இந்த அளவுக்கு தான் நீ எம்சி பண்ணணும்.
கிள்ளானில் திங்கட்கிழமையன்று அதன் இரண்டாவது ஆண்டு பொதுக்கூட்டத்தின் போது மேற்கண்ட விஷயங்கள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டன. இவ்வேளையில் பல்வேறு முயற்சிகள் மூலம் உறுப்பினர்கள் மத்தியில் அறிவை மேம்படுத்தவும் தொடர்புடைய அமைப்புகளுடன் ஒத்துழைப்பதன் மூலம் பதிவு செய்யப்பட்ட இசைக்கலைஞர்களுக்கான உரிமத்தை எளிதாக்கவும் இந்த PUIM அமைப்பு முனைப்பு காட்டுகிறது. அதே சமயம் கூடுதல் நிகழ்வு வாய்ப்புகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உறுப்பினர் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் பின்னர் அதன் வழி குறிப்பிட்ட தொழில்களுக்குள் வருமானத்தை அதிகரிக்கவும் இணக்கம் காணப்பட்டது. மிக முக்கியமாக உறுப்பினர்களை தொழில்முறைமயமாக்கும் படிப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கடந்த திங்கட்கிழமை நடந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
எல்லாருமே ஒன்றா இருந்து இந்த விஷயத்தை வந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து உதவி கிடைக்கும். அப்படி ஒரு 10 பேர் 20 பேர் ஒரே மைண்டில் இருந்து இந்த விஷயம் செஞ்சோன்னா இப்போயே வந்து இந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த திட்டம் நடக்காது. ஏன்னா எவ்வளோ எவ்வளோக்கு சப்போர்ட் பீப்புள் வராங்களோ அப்போ தான் இந்த திட்டம் வந்து நடக்கும். ஸோ எல்லாருமே ஒரே மைண்ட் செட், நம்ம அதை பேசின மாதிரி தான், எல்லாருமே ஒரே மைண்ட் செட்டில் வந்தால் தான் இந்த விஷயம் நடக்கும், இல்லாட்டி நடக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி நடக்குது, இந்த பிரச்சனை நடக்குதுன்னா ஓகே, ஸோ நீங்கள் வந்து பூஎம்க்கு வந்து உங்களோட பிரச்சனை வந்து பேசலாம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப நாள் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து போய் சேரும். புது புது நியூ பிகினர் வர்றதுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும்.
இந்த பூயமில் வந்து நிறையா கலந்துக்கவங்க வந்து என்ன நிறையா பெனிஃபிட்ஸ் இதில் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்கா, நிறைய இஷ்யூஸில் வந்து ஹைலைட் பண்ணோம். நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளமுக்கெலாம் ஒரு சொல்யூஷனுக்காக தான் இந்த PUIM நம்ம ஏற்பாடு பண்ணது. இதில் நிறையா விஷயத்தை வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த வேலையில் வந்து நாங்கள் சவுண்ட் டீமு, நிறையா டிஜேஸ், எம்சி நிறையா பேர் இருக்காங்க இந்த என்டர்டெயின்மெண்ட் இந்த ஃபீல்டில். அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துக்காக நிறையா ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த நெட்வொர்க் வந்து ஒரு சின்ன நெட்வொர்க் கிடையாது, பெரிய நெட்வொர்க் வேர்ல்டு வைடில். முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு எந்த உதவி வேணுமோ, இந்த என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிறாங்களோ, முடிஞ்ச அளவுக்கு இந்த பியூஎம்ல வந்து கலந்துக்கிட்டால் இன்னும் நல்லது. ஸோ இது வேலையில் யாருக்கு என்ன இருந்தாலும் எங்களோட கான்டாக்ட், எங்களோட ஹாட்லைன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் சரி, இதில் ஷேர், டிக்டாக், Instagramலாம் இருக்குது. அதில் நீங்கள் கண்டிப்பாக கோ த்ரூ பண்ணி இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
நாட்டில் இந்திய டிஜே இசைக்கலைஞர்களின் நலன் காக்கும் இயக்கமாக 2023ஆம் ஆண்டு இந்த PUIM நிறுவப்பட்ட நிலையில் ஒலி ஒளி நிறுவனங்கள், லைட்டிங் நிறுவனங்கள், டிஜேக்கள் மற்றும் எம்சிகள் உள்ளிட்ட பொழுதுபோக்கு துறைகளை சேர்ந்தவர்கள் அதில் உறுப்பியம் பெற்றுள்ளனர்.